Friends, welcome back to channel. நீங்கள் பார்ப்பது சுஜி பேபி வீடியோ. நான் லாஸ்ட் டைம் அவேர்னஸ் வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன், பார்க்காதவங்க பார்த்துட்டு வாங்க. அண்ட் இன்னைக்கு எதை பற்றின வீடியோ அப்படின்னா, நாங்கள் நாலு பேரும் சேர்ந்து ஃபேமிலியாக வந்து நாங்கள் ரொம்ப ரேராக வந்து நாங்கள் வெளியே போனதே கிடையாதுங்க. இன்றைக்கி வந்து நாங்கள் போயிருக்கோம். ரொம்ப ரேர் தான் நாங்கள் போகிறது. அதில் நாங்கள் போன இடத்துல கொஞ்சம் அசிங்கமும் பட்டோம். எல்லாரும் எங்களை பார்த்தாங்க, எங்களையே பார்த்த மாதிரி இருந்துச்சு. அது எந்த இடம், நாங்கள் எங்கே போனோம் அப்படிங்கிறத இந்த வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். அண்ட் வீடியோக்குள்ளே போகலாம்.
நாங்கள் வந்து ஒரு பொருட்காட்சிக்கு போனோங்க. அங்கே வந்து நிறைய திங்ஸ் இருந்துச்சுங்க. அங்கே வந்து நிறைய வந்து வந்து நிறைய விளையாட்டு சாமான் ஆகட்டும், ட்ரெஸ்ஸஸ் ஆகட்டும், அப்புறம் வுட்டில் செஞ்ச திங்ஸ், அப்புறமேலு வந்து நிறைய பாத்திரம், அப்புறம் கத்தி, அந்த மாதிரி நிறைய வந்து நிறைய விஷயங்கள் வந்து அதில் இருந்துச்சு. பார்க்கவே சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. அண்டு இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு ட்ரெஸ்ஸஸும் எடுத்துகிட்டு நெக்ஸ்ட் வந்து நாங்கள் வந்து சாப்பிட வந்துட்டோம். அங்கே வந்து அங்கே தாங்க அசிங்கப்பட்டோம். என்ன அப்படின்னா, பாப்பாவும் தம்பியும் வந்து அதில் அந்த ஷாப்பில் வந்து ஒரு பாட்டு போட்டாங்க. அந்த பாட்டுக்கு வந்து ரெண்டும் டேபிள் மேலே ஏறி டான்ஸ் ஆரம்பிச்சிச்சு. ரெண்டும் ஆடுறதை எல்லாரும் பார்க்கும் போது எங்களுக்கே ஷேம் ஆயிடுச்சு. ஏன்னா எல்லாருமே எங்கள் ரெண்டு எங்களையே தான் பார்த்துட்டு இருந்தாங்க. டேபிள் மேலே ஏறி இதுங்க ரெண்டும் டான்ஸ் ஆகும், எங்களே தான் பார்த்தாங்க. அடுத்து வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்தோடனே பாப்பா வந்து அவரை சாப்பிடவே விடலை. சா எப்படியோ கஷ்டப்பட்டு சாப்பிட்டுட்டு உட்காந்துருந்தாரு. இவங்க ஏறி மேலே ஏறி உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க. அவரும் சரி ஓகே டிவி பார்த்துட்டே வந்து விட்டுட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து என்னோட குட்டாங்க. என்னோட குட்டா என்ன பண்ணுறான் பார்த்தீங்களா? ட்ரெஸ் வந்து கழட்டிட்டு இருந்தேன். சார் வந்து இப்போ குத்துப்பாட்டு போடவும் சார் வந்து தன்னை போல் போய் அவங்க டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து எங்களையும் கூப்பிட்டு காட்டினாங்க. அண்ட் வந்து அவங்க அக்காவையும் வந்து கூப்பிட்டு டான்ஸ் ஆட சொல்லிட்டு இருந்தா. அவள் வராதனால இவனே போய் ஆடிக்கிட்டே இருந்தான். சும்மா அந்த ஒரு ஸ்டெப்பை மட்டும் போட்டுக்கிட்டே இருப்பார் சார். ரொம்ப நேரம் போட்டுக்கிட்டே இருந்தார். கொஞ்சம் பிரேக் எடுப்பார், அப்புறமேல எங்களை கூப்பிடுவார், அப்புறம் அவரே ஆடுவார்.
பார்த்துருப்பீங்க நாங்கள் எந்த இடத்துக்கு போனோம், எங்கெங்கே வந்து அசிங்கப்பட்டோங்கிறத நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. அண்ட் குழந்தைங்கள வச்சுக்கிட்டு எங்கே போனாலும் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தாங்க இருக்கணும். ஆனால் இதுங்க குழந்தைங்கிறதுனால வந்து எல்லாரும் பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. பட் வேறு எதுவும் நடக்கலை. நான் வந்து நீங்கள் வேறு எதுவும் திங்க் பண்ணிக்காதீங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் டாடா.